ஓம் திருச்சிற்றம்பலம். நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. தேன் அமுதம் யூடியூப் சேனல் பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். தேன் அமுதம் யூடியூப் சேனலில் இப்பொழுது நாம் வழங்க இருப்பது திருநாவுக்கரசர் சுவாமிகள் திருப்புகழூரில் அருளிய தேவார பாடல் எண்ணுகேன் என்சொல்லி எண்ணுகேனே என்ற தேவார பாடலை வழங்கியிருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். எண்ணுகேன் என்சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணிலல்லாள் கண்ணிலேன் மற்றோர் களைக்கண்ணில்லேன் கழலடியே கை தொழுது காணினல்லாள் உன்னுளே ஒன்பது வாசல் வைத்தாய் உன்னுளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் திருப்பும்புகழூர் மேவிய புண்ணியனே புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் திருப்பும்புகழூர் மேவிய புண்ணியனே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். புண்ணியா, பூம்புகலூர் மேவிய புண்ணியனே, தங்களை எண்ணி எளியேன் வாழ்வினை கொண்டிருந்தேன். நின் கழல் அணிந்த திருவடியல்லாது வேறு எதனையும் விரும்பி நினைவேன். நின் கழல் அணிந்த திருவடியை கைத்தொழுது காணும் காட்சியன்றி பிறிதொரு காட்சியையும் நான் காண்பனோ? பிறப்பற்றுக்கோடும் கொண்டிலேன், அதனை பற்றியும் விண்ணப்பிக்கிறேன். உன்னை நினைந்து வணங்கும் இவ்வுடலில் 9 வாயில்களை வைத்துள்ளீர். இவ்வாயில்கள் ஒன்று சேர்ந்து அடைந்திடும்போது நான் எதனையும் உணரமாட்டேன். இப்பொழுதே நின் திருவடிக்கு வருகின்றேன். திருச்சிற்றம்பலம். நாம் இப்பொழுது திருநாவுக்கரசர் சுவாமிகள் திருப்புகழூரில் அருளிய எண்ணுகேன் என்சொல்லி எண்ணுகேனே என்ற தேவார பாடலையும் அதன் பொருள் உரையையும் இப்பொழுது பார்த்தோம். இத்தலத்தின் தலச்சிறப்பை சுருக்கமாக நாம் பார்க்கலாம். இறைவன் பெயர் அக்னீஸ்வரர், மற்றொரு பெயர் கோணபிரான். இறைவி பெயர் கருத்தாள் குழலியம்மை. தீர்த்தம் அக்னி தீர்த்தம். தலவிருட்சம் புன்னை மரம்.
மண், பொன், பெண் இம்மூன்றினையும் முழுமையாக துறந்த பின்னர் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் என திருவாய் மலர்ந்து தான் எண்ணியது போலவே புகழூர் பெருமான் திருவடியடைந்தார் அப்பரடிகள். திருநாவுக்கரசர் முக்தி பெற்ற தலமாகும். இறைவன் சற்று சாய்ந்து காணப்படுகின்றார். அதனால் கோணபிரான் என்றும் அழைக்கப்படுகிறார். சந்திரசேகர சந்நிதி விசேடம். அவருக்கு நேராக அக்னி பகவான் உருவம் உள்ளது. வாதகணபதி அருகில் அப்பர் பிரானின் திருவுருவம் உள்ளது. மேலும் திருப்புகழூர் வர்த்தமானீச்சரம் சம்பந்தர் பாடல் பெற்றது. இறைவன் சன்னதிக்கு வடபுறம் உள்ளது. அது மட்டுமன்றி முருகநாயனார் இறைவனுக்கு பல்வேறு நிலைகளில் மலர் மாலைகள் கட்டி திருத்தொண்டாற்றிய அற்புத தலமாகும். மேலும் சுந்தரர் இத்திருக்கோயிலில் வந்து திருப்பணிக்காக வைக்கப்பட்டிருந்த செங்கற்களில் சிலவற்றை எடுத்து தலைக்கு வைத்து உறங்கி எழுந்திருக்கும் போது அக்கற்கள் தங்கக்கட்டிகளாக இருந்தன. இத்தலத்தில் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் மூவர் பாடல் பெற்ற ஸ்தலமாகும். திருச்சிற்றம்பலம்.
உள்ள வந்தா பவரடி அண்ணன் யாரு?